செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் நடைபெற்ற மத்திய அரசின் பெண்களுக்கான கட்டிட தொழிற்பயிற்சி, இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தில் நடைபெற்ற IIT aquatics meet மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் இடம்பெறுகின்றன. திருப்பத்தூர் மாவட்டத்தில் மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலம் நடைபெற்று வரும் பெண்களுக்கான கட்டிட தொழிற்பயிற்சி குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்று எண்ணியிருந்தவர் மாய்ந்துவிட்டார். வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலை கவிழ்ந்தார் என்றார் பாரதி. அதற்கேற்ப பாரதி கண்ட புதுமை பெண்களாக தற்போது பெண்கள் தடம் பதிக்காத துறைகளே இல்லை என்றால் அது மிகையல்ல. பெண்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலமாக திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஊரக பகுதிகளில் வாழும் ஆர்வமுள்ள பெண்களுக்கு பிரத்யேகமாக கட்டிட தொழிற்பயிற்சி தகுதி வாய்ந்த சிறப்பான பயிற்றுநர்களை கொண்டு முதல் முறையாக கட்டிட தொழிற்பயிற்சி பயிற்றுவிக்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஊரக பகுதிகளில் வாழும் பெண்கள் பெறும் இப்பயிற்சி அவர்களுக்கு தன்னம்பிக்கை அளித்து அவர்களின் குடும்ப வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆர்வமுள்ள நபர்களுக்கு இலவசமாக தரமான பயிற்சி, உணவு, மத்திய அரசின் சான்றிதழ் மற்றும் மானியத்துடன் கூடிய கடனுதவி என ஊரக பகுதி மக்களின் வாழ்வை வரமாக்குகிறது மத்திய அரசின் ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம். வீட்டிலேயே அடைந்து இருந்த தங்களுக்கு இப்பயிற்சி நல்வாய்ப்பை வழங்கியுள்ளதாக பயிற்சி பெறும் பெண்கள் தெரிவித்தனர்.
நாங்கள் நிறையவே கற்றுக்கிட்டோம். ஒரு பில்டிங் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் எப்படி என்னன்றது எங்களுக்கு நிறையவே கற்றுக் கொடுத்தாங்க இந்த ஆர்சிட்டி. இது வந்து பில்டிங் நாங்கள் வேலைக்கு போகிறது வந்து இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா லேடிஸ் வந்து கொத்தனார் இப்போ ஹெல்பிங்க்கு இதை எடுமா அதை எடுமான்னு இப்போ எங்களாலையும் கட்ட முடியும், செய்வோம் நாங்கள். எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அதுக்கு நிறையவே எங்களுக்கு ஆர்சிட்டி ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வாய்ப்பை கொடுத்த ஆர்சிட்டிக்கு நன்றி.
நாங்கள் வந்து ஆர்சிட்டி மூலிமா காங்கிரீட் மற்றும் கொத்தனார் பயிற்சி எடுத்துகிட்ருக்குறோம். நாங்கள் வந்து ஒரு பெண்களாக எந்த வேலைலாம் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை ஒதுக்குனாங்களோ, அப்படி பெண்கள்லாம் எல்லா வேலையும் செய்ய முடியும்னு சொல்லிட்டு ஆர்சிட்டி வந்து எங்களுக்கு ஒரு உதவியாக இருந்துகிட்ருக்குது. ஆர்சிட்டி மூலிமா நாங்கள் இலவசமாக பயிற்சி பெற்று வரோம். எங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை ஆர்சிட்டி உருவாக்கியிருக்கு.
ஒரு பில்டிங்கை எடுத்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் என்னென்ன போடணும், அது பேஸில் என்ன போடணும், அது ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணணும், கம்பி எவ்வளோ அளவாக நாங்கள் கட்டணும், அது ஒவ்வொன்றும் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு பெண்களாக வீட்டில் மட்டும்தான் நாங்கள் அடைஞ்சு இருந்தோம். ஆனால் ஆர்சிட்டி மூலிமா எங்களுக்கு நிறைய உதவி கிடச்சிருக்கு. ஆர்சிட்டிக்கு ரொம்ப நன்றி.
பல்வேறு பயிற்சி வகுப்புகளை வழங்கியிருந்தாலும் பெண்களுக்கு பிரத்யேகமாக வழங்கப்படும் கட்டிட தொழிற்பயிற்சி இப்பெண்களுக்கு மட்டுமல்லாமல் அவர்களது குடும்பத்தின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை.
சென்னை இந்திய தொழில்நுட்ப நிறுவனத்தில் நடைபெற்ற 39வது INTER IIT AQUATICS MEET 2025-இல் பங்கேற்று பேசிய ஒலிம்பிக் நீச்சல் வீரர் செபாஸ்டியன் சேவியர் அவர்களின் உரை.
Director, students, dean, professors, coaches and students, and my dear friends, all the way from India came here for the swimming championship. First of all, I thank IIT Madras Director for inviting me for the wonderful opening ceremony of 39 Intra IIT Swimming Championship. As Director said, sports is all. Today, I am standing in front of you here because of sports. Dear students, as you know, I started my career in the 90s. So I told the director, sir, your swimming pool I used and practiced in the early 90s because Chennai, there was no 50-meter swimming pool available. I was practicing in the 25-meter swimming pool. After that only that Velachery 1995 SAF Games, India hosted, and a newly made swimming pool in Velachery. I represented India and won 7 gold and 1 silver. Why I am telling this? Because that day, the older days, support for the poor people was very, very less. See, I am from Kerala, village of Kudanadu. There was no swimming pool. There was only one river in front of my house. I started swimming in river. I have seen the swimming pool when I was going to participate in the competition. Can you believe? So from the river, God Almighty, I reached the level of Olympics. Thank you, Almighty God. Actually, I am blessed to have here because such a wonderful opening ceremony arranged by IIT Madras. I congratulate the IIT director and the management. Tomorrow you are all going to the swimming pool for your swimming meet. One more thing, in swimming, as you all know, 8 events only we can participate. Earlier, 90, before 90, there was no limitation. Like that only Mark Spitz in 1972 Olympics, 7 gold and 2 silver. After that, Michael Phelps, 8 events, 8 gold. In India, we can participate only 8 events. In 93, Goa National, Senior National, I have participated 8 events. I have won 8 gold. Thank God. Now, see, everything available. Now, at present, Ahmedabad is, India is hosting Asian Swimming Championship. India is improved a lot in the swimming and other sports area. Yesterday it started, day before yesterday it started. Already we have won 5 medals in the water. See, India achieved 5 medals in swimming. It is already going on. So we hope that we will get more medals. And I wish you all For the 5-day Intra IIT Swimming Championship. All the best. And once again, I thank IIT Madras for inviting me part of this opening ceremony. Thank you. Jai Hind.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி குடியரசு முன்னாள் தலைவர் திரு ராம்நாத் கோவிந்துக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தமது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், நமது நாட்டிற்காக அவர் ஆற்றிய சேவையும் மக்கள் நலனுக்கான அர்ப்பணிப்பும் அளப்பரியது என்று குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் வளர்ச்சிக்கான முக்கிய முடிவுகளில் அவரது ஞானமும் வழிகாட்டுதலும் போற்றுதலுக்குரியது எனவும், அவர் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியமும் பெற்று பல்லாண்டு வாழ வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சக ஊழியர்கள் இன்று பாதுகாப்புத்துறையின் 25வது உதய நாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடினார்கள். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் இதுகுறித்து தமது சமூக வலைதள பக்கத்தில் பாராட்டு தெரிவித்துள்ளார். நாட்டின் பாதுகாப்பிற்கான திட்டமிடலை சிறப்பாக வகுத்து செயலாற்றி வெற்றி கண்டு வருவதாகவும், நாட்டின் அவசரகால பாதுகாப்பு சவால்களை எதிர்கொள்ளும் விதத்தில் பாதுகாப்பு ஊழியர்கள் எப்போதும் அர்ப்பணிப்பு உணர்வோடு தயார் நிலையில் இருந்து சிறப்பாக கையாள்வதாகவும் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இன்று 65வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் நைஜீரிய அரசுக்கும் மக்களுக்கும் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நைஜீரிய வெளியுறவு அமைச்சர் திரு யூசுப் துகாருக்கு அவர் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு ஒப்பந்தங்களை மேலும் வலுப்படுத்துவதற்கான உறுதியை இந்நாளில் ஏற்போம் என தெரிவித்துள்ளார். தேசிய பணப்பரிவர்த்தனை கழகத்தின் நிர்வாக இயக்குநர் மற்றும் தலைமை செயல் அதிகாரி திரு திலீபாஸ்பே மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனை சந்தித்து பணப்பரிவர்த்தனை செயல்பாடுகள் குறித்து பேசினார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.